I P L இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக CSK அணி தூக்கிய மின்னல் வேக பவுலருங்க. இந்த பவுலர் CSK அணிக்கு வந்தால் கண்டிப்பாக வேற மாதிரி இருக்குங்க. ஸோ அதை தான் ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு முக்கிய பவுலரை CSK அணி டார்கெட் பண்ணி தூக்க போகிறாங்க. அதுவும் பர்டிகுலர்லி இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை CSK அணி ரியலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குஜராத் டைட்டன்ஸ்லேருந்து ஒரு முக்கிய அதிவேக பவுலரை வந்து CSK அணி இப்போ வாங்கியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரபாடாவை தாங்க CSK அணி வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் ஒரு ஆஃபரும் சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபரும் வச்சுருக்காங்க. பட் குஜராத் டைட்டன்ஸுடைய ஆஃபரில் என்ன ஒரு விஷயம்னா, பத்திரனாவை வந்து எங்களுக்கு கொடுங்க, நான் வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக வந்து ரபாடாவை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போது குஜராத் டைட்டன்ஸ் வந்து ஒரு ஆஃபரை வந்து CSK அணிக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபருக்கு CSK அணி ஓகே பண்ணுவாங்களா, தல தோனி அவர்கள் இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லுவாரா அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குங்க. ஏன்னா பத்திரினா வந்து CSK வந்து செல்ல பிள்ளை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ முக்கியமான வீரர் CSK அணிக்கு. அவர் எப்போ இருந்தாலுமே ஒரு கம்பேக் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல பவுலிங்கை வந்து CSK அணிக்கு போடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது தல தோனி அவர்கள் இந்த ஒரு ஆஃபருக்கு ஒத்துப்பாரா அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஏன்னா அவர் தான் இவரை கண்டுபிடிச்சி CSK அணிக்கு உள்ளே கொண்டு வந்தார். இப்போ வரைக்குமே CSK அணியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனே தல தோனி அவர்கள் தான். ஸோ அவருடைய நம்பிக்கையில் தான் பத்திரினா அவர்கள் இன்னும் CSK அணியில் இருந்துகிட்டே வந்துட்டு இருக்காரு. அப்படி இல்லை இவர் வேணாம் அப்படின்னு தோனி நினச்சிருந்தா கண்டிப்பாக அவர் வந்து CSK அணியில் தொடர்ச்சியான ஒரு பயணத்தை தொடர்ந்திருக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்கும். பட் இப்போது இந்த குஜராத் கொடுத்த இந்த ஆஃபரில் CSK அணி என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஆஃபரை ஓகே பண்ண போகிறாங்களா? நமக்கு rabada மாதிரி ஒரு நூற்றி இருபது நூற்றி நாற்பது நூற்றம்பது ஸ்பீடில் போடக்கூடிய ஒரு பாஸ் பவுலர் நமக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது ஒரு பிளானில் இருக்குது. பட் இருந்தாலுமே அது rabada வந்து வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போட்டுட்ருக்காரு, நல்லாவும் போகிறாரு, சடனாக வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் போட்டுட்ருக்காரு அப்படின்னும் போது ஸோ அவரை வந்து எந்த அளவுக்கு நம்புறது அப்படின்ற மாதிரி CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி பத்ரினாவும் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான பிளேயர் தாங்க. ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்பெல் வேறு மாதிரி இருக்கும். இப்போது எல்லா பேட்ஸ்மேனும் அவருடைய பவுலிங்கை ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அவருக்கு ரொம்ப அதிகமாக அடி விழ ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் நம்ம பார்த்துருப்போம் அவருடைய ஸ்பெல்லெல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படி அப்ரோச் பண்ணுறாரு, என்ன விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து மீண்டும் கம்பேக் பண்ணுவார் அப்படின்ற எதிர்பார்த்திருந்த நிலையில் கம்பேக்கை பண்ண முடியாத அளவுக்கு அவங்கள வந்து வச்சு செஞ்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதே மாதிரி எக்ஸ்ட்ராஸ் வந்து ரொம்ப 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 போடக்கூடிய ஒரு வீரராக இருக்காருங்க. அதிக ஒய்டுகளை வீசிய வீரராகவும் இப்போ வரைக்குமே இருக்காருங்க நம்ம பத்திரினா அவர்கள். கம்பல்சரியாக ஓவருக்கு மூணு நாலு ஒய்டு போட்டுறாருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு மனசை விட்டு போகுது. பத்திரினாவை மட்டும்தான் அந்த இடத்துல வந்து ஒய்டு எக்ஸ்ட்ராவாக வந்து போட்டுட்டு கொடுத்துட்ருக்காரு. ஸோ அது எந்த அளவுக்கு மேட்சை மாற்றும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது பர்டிகுலர்லி இரண்டாவது பேட்டிங் சேசிங்கெல்லாம் கண்டிப்பாக அவர் போடக்கூடிய ஒவ்வொரு ரன்னுமே ரொம்ப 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 முக்கியமான ரன்ன்றதுனால ஒய்டு எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நிறைய போட்டிகளில் சேசிங்கில் அவர் வந்து கொடுத்துருக்காருங்க. ஸோ அதனால் CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நல்லா திங்க் பண்ணுவாங்க. பத்ரினாவா ரபாடாவா அப்படின்றது கண்டிப்பாக டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த ஆஃபருக்கு ஓகே சொல்லலாமா, அவரை நம்மளை வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அவங்க முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் எந்த விஷயம் வந்தாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பத்ரினா அவர்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான பவுலராக இருக்கார். பட் இருந்தாலுமே சிஎஸ்கேவிற்கு ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல்லான பிளேயராக மட்டும்தான் இந்த ஒரு ரெண்டு சீசனாக இருந்திருக்காருங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ், நிறைய எக்கானமி வந்து வச்சுருக்காருங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு எட்டு ஒன்பது டி டுவெண்ட்டியில் ஒரு பெஸ்ட்டான எக்கானமி இருக்கும். பட் பத்ரினாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டுக்கு மேலே எக்கானமி வந்து இப்போ ரெண்டு சீசனாக வந்து வச்சுருக்காருங்க. ஸோ அது வந்து ரொம்ப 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 ஒரு எக்ஸ்பென்சிவான விஷயம் தான். பட் இருந்தாலுமே CSK மேனேஜ்மெண்ட் இந்த டைம் அவர் மீது நம்பிக்கை வைப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். என்ன பண்ண போகிறாங்க, என்ன பிளான் வச்சுருக்காங்க, அவருக்கு ஏதாச்சும் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா ஸோ இந்த குஜராத் கொடுத்த இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி பத்ரினாவை வேணும்னா அந்த சைடு அனுப்பிட்டு இந்த ரபாடாவை வேணும்னா நம்ம இந்த சைடு எடுத்துகிட்டு வந்து அவரை நம்ம வந்து ஒரு நல்ல பவுலிங் யூனிட்டுக்கு வந்து ஸ்ட்ரென்த்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி CSK மேனேஜ்மெண்ட்டை நினச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் ரபாடாவா நம்ம இந்த ஆஃபரை ஏற்றுக்கிட்டு நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரொப்போசல் வந்து CSK அணி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ வந்து இந்த ட்ரேட் ஆப்ஷன் வந்ததுலேருந்து CSK மேனேஜ்மெண்ட் கிட்டேருந்து நிறைய வீரர்களை வந்து ட்ரேடில் வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய டீம் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீரர் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு இந்த வீரர் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து CSK மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு சவாலாக இருக்க போகுது. இந்த ட்ரேடில் வந்து யார் யாரை CSK எடுக்க போகிறாங்க, யார் யார் CSK அணியிலிருந்து மற்ற டீமுக்கு போக போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ உங்களுடைய மைண்டில் யார் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்கள். இந்த குஜராத் கொடுத்த இந்த ஆஃபரில் ரபாடா வந்து CSK அணிக்கு வந்தால் நல்லா இருக்குமா, ரபாடாவுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவங்க கேட்குற பத்ரினாவை வந்து CSK அணி குஜராத்துக்கு அனுப்பினா நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயத்தில் CSK கண்டிப்பாக ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. பத்ரினாவா ரபாடாவா, பத்ரினாவா ரபாடாவா அப்படின்றது இப்போ யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ எல்லா பேட்ஸ்மேன்களும் இப்போ எல்லா பவுலர்ஸுமே வந்து ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே அடி வாங்க தான் செய்வாங்க. பட்டு அதுக்கு என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்திய வர்சஸ் இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அற்புதமாக வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடித்தாங்க. ஸோ இங்கிலாந்தும் அவங்களுக்கு சலிச்சவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நானூற்றி ஏழு ரன் பக்கம் வந்து அடித்து ஆல் அவுட் ஆகியிருக்காங்க. ஸோ இந்திய அணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது ரன் பக்கம் லீடில் இருக்காங்க இப்போது. ஸோ இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கி கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு ரனுக்கு ஒரு விக்கெட் இழந்து இப்போ கருண் நாயரும் நம்ம கேஎல் ராகுலும் அற்புதமான ஒரு தொடக்கத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது ரன்கள் பக்கம் லீடில் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏற்கனவே முதல் போட்டியில் இப்படி ஒரு நிலைமையிலிருந்து தான் இந்திய அணி தோல்வியை சந்திச்சிருக்காங்க.
பட் இப்போது அந்த விஷயத்தை வந்து நடக்க விடக்கூடாதுங்க. ஒரு நல்ல பிளேஸில் இருக்கும், நம்ம ஒரு நல்ல செட்டிலான இடத்துல இருக்கும். கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்து நம்ம கேம் எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக இந்த போட்டியை நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட இருக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு விஷயத்தை வந்து இந்த சீரீஸில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இங்கிலாந்து பிச்சில் இந்த அளவுக்கு ஒரு மோசமான பிச்சை நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பவுலிங்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிச்சு வந்து இந்த தொடர் வந்து ரொம்ப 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 மோசமான இருக்குது, பேட்டிங் பிச்சாக இருக்குங்க. ஸோ பவுலிங் வந்து விக்கெட் எடுக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாதுங்க. பேட்ஸ்மேன் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துல விக்கெட் விழுதே தவிர மற்றபடி பவுலிங்களுடைய எஃபெக்டில் வந்து கண்டிப்பாக விக்கெட் வந்து விழமாட்டேங்குது. ஸோ அது என்னன்னு தெரியல. ஸோ பிச்சுடைய கண்டிஷன் வந்து இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கிலாந்துடைய பிச்சை நம்ம இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. பட் இருந்தாலுமே தலைகீழாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேனுக்கு நல்ல சாதகமாக இருக்குங்க. ஸோ இங்கிலாந்து பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹாரி ப்ரூக் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செம்மையாக ஆடிட்டு இருந்தார். ஜெமி ஸ்மித் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நூற்றி எண்பத்தி நாலுங்க. இவங்க ரெண்டு பேர் அடித்த அந்த முந்நூற்றி மூணு ரன் பார்ட்னர்ஷிப் தாங்க இந்திய அணியினுடைய அந்த ஸ்கோருக்கே வந்து மிகப்பெரிய ஒரு பாதகமாக அமைஞ்சிருச்சு. இவங்களை மட்டும் விக்கெட் எடுத்திருந்தால் கண்டிப்பாக இந்திய அணியின் கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ரன் பக்கம் வந்து இருந்திருக்கும். இங்கிலாந்து ஆடின விதமும் இந்திய அணி போட்ட பவுலிங் விதமும் நல்லா இருந்துச்சு. எண்பத்தாறுக்கெல்லாம் அஞ்சு விக்கெட் இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்தால் இவங்க ரெண்டு பேர் எடுத்துகிட்டு போனாங்களே தவிர இந்திய பவுலிங் வந்து ஒரு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கிலாந்து அணி ஒரு இரநூறு கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. இந்திய அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். ஸோ என்ன அதான் சொல்கிறல, பவுலிங் பிச் இல்லைங்க. ஸோ இது வந்து பேட்டிங் பிச், என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ விக்கெட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விழுறதுலே. இப்போ வந்து அது தலைகீழாக மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை வெற்றிகரமாக தொடங்கியிருக்காங்க. அறுபத்தி எட்டு ரனுக்கு ஒரு விக்கெட்டில் இருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது? கேஎல் ராகுல் அற்புதமான ஒரு தொடக்கத்தோடு இருக்கார். இருபத்தி எட்டு ரன் இருக்கார். கருண் நாயரும் ஏழு ரன் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய நான்காம் நாள் ஆட்டத்தில் இந்தியாவுடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது? இன்னைக்கு ஃபுல்லுமே ஆடி இந்திய அணி கண்டிப்பாக ஒரு அறுநூறு ரன் பக்கம் வந்து இங்கிலாந்துக்கு டார்கெட்டாக கொடுத்தாங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான விஷயத்தில் வந்து இங்கிலாந்து அணி வந்து என்ன பிளான் வச்சுருக்காங்கன்னு தெரியல. பட் இந்திய அணி கண்டிப்பாக இந்த ஒரு கிளியர் மைண்ட் செட்டை வந்து கண்டிப்பாக வச்சுக்கணுங்க. குறைஞ்சபட்சம் ஐநூறு ரன்னாக டார்கெட் அவங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இன்றைக்கி குயிக்காக வந்து ஒரு இரநூத்தம்பது ரன் அடித்து இந்திய அணி அவங்களுக்கு ஒரு நல்ல டார்கெட்டை செட் பண்ணால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த மேட்சை வந்து கைப்பற்றி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க, இன்றைக்கி பேட்டிங் எந்த மாதிரி அப்ரோச் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக கேஎல் ராகுல்கிட்ட இருந்து ஒரு அற்புதமான இன்னிங்ஸை நம்ம இந்த இன்னிங்ஸில் பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாரு, எப்படி வந்து இந்த நான்காம் நாள் ஆட்டத்தை தொடங்க போகிறாங்க ரெண்டு பேர் அப்படின்றத நம்ம.